எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தீபாவளிக்காக அடுத்தது ஒரு ஸ்வீட் என்ன பண்றது அப்படின்னு தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா லட்டு பண்ண போறோம். லட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தீபாவளிக்குமே எங்க அம்மா வந்து கண்டிப்பா லட்டு இருக்கும். அந்த காலத்துல எல்லாருமே பண்ணுவா. கண்டிப்பா லட்டு, ஜாங்கிரி வந்து எங்க அப்பா வந்து ரொம்ப நல்லா சுத்துவா. அம்மா வந்து ரொம்ப நல்லா எல்லாமே நல்லா பண்ணுவா. லட்டுலாம் அவ்வளோ அவ்வளோ பெருசுக்கு ரொம்ப சூப்பரா ஒரு பெரிய தூக்கு ஃபுல்லா லட்டு இல்லாத தீபாவளியே இருக்காது. எப்படி பண்ணுவா, என்ன பண்ணுவா எதுவுமே தெரியாது. ஆனா அம்மா ரொம்ப சூப்பரா இருக்கிற சாமான் வச்சு ரொம்ப பிரமாதமா அம்மா பண்ணுவா. இன்னைக்கு நம்ம லட்டு தான் பண்ண போறோம். எப்படி பண்ண போறோம், என்ன எடுத்து வச்சிருக்கேன், எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இந்த கப்பால வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து கரைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பவுல்ல போட்டு வச்சிருக்கேன். இதுக்கு நீங்க வந்து சில பேர் ஸ்வீட் வந்து 1க்கு 1 எடுத்துப்பா, 1க்கு 1.5, 1க்கு 2, அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமா எடுத்துப்பா. அரை கிலோ அப்படின்னா 1 கிலோ சர்க்கரை அந்த மாதிரி எடுத்துப்பா. நான் வந்து ஒரு கப் மாவு வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு என்ன சொல்றது, ஒரு கப்புக்கு கொஞ்சம் குறைவா, முக்கால் கப்புக்கு கொஞ்சம் கூடுதலா, ஒரு முக்கால் கப் அப்படி வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு நான் வந்து எங்களுக்கு நிறைய ஸ்வீட் பிடிக்காது அப்படிங்கிறதுனால நான் வந்து வச்சிருக்கேன். நீங்க உங்களுக்கு 1க்கு 1 அப்படின்னா கூட ரொம்ப கரெக்டா இருக்கும். எப்பவுமே ஓவர் ஸ்வீட்டா இருந்துருது அப்படின்னா ஒரு 2 லட்டு சாப்பிடணும்னு நினைக்கிறவாளால அரை லட்டு தான் சாப்பிட முடியும். ஒண்ணு இப்ப அரை கிலோ மாவுக்கு 1 கிலோ சர்க்கரை எடுப்பா சில பேர். சில பேர் 1ன்னா 2 எடுப்பா. ஆனா பயங்கரமா திகட்டும், நிறைய சாப்பிட முடியாது. இப்படி இருந்தா நன்னா இருக்கும்னு சொல்லலாம். ஆனா இன்னைக்கு எல்லாருக்கும் சுகர் பேஷண்ட், சுகர் அப்படின்னு சொல்றவாளுக்கு சாப்பிடவே முடியாது. ஒரு அரை திதிப்பு, முக்கால் திதிப்பு, அரை திதிப்பு இல்லாட்டா கூட முக்கால் திதிப்பு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஒரு லட்டுங்கிறத 2 லட்டாவது சாப்பிட்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க வேணா 1க்கு 1 எடுத்துக்கோங்க. நான் வந்து 1க்கு முக்கால் பங்கு, கொஞ்சம், அதாவது முக்காலுக்கு கொஞ்சம் கூடுதல்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அதுக்கப்புறம் நம்ம வந்து பூந்தி தான் தேய்ச்சி எடுத்துக்க போறோம். கொஞ்சமா வந்து கலருக்காக மஞ்சப்பொடி எடுத்திருக்கேன். ஒரு சிட்டிகை அளவுக்கு நம்ம வந்து மாவுல சோடாப்பு போட்டு கரைச்சிக்கலாம். சமையல் சோடா இருக்கும் இல்லையா, அது கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பொரிக்கிறதுக்கு இந்த பக்கம் வந்து எண்ணெய் இருக்கு கடாயில, இன்னும் நான் சூடு பண்ணலை. இப்போ ஃபர்ஸ்ட் முந்திரி, திராட்சை, கொஞ்சமா வந்து கிராம்பு, இதெல்லாம் தான் ஃபர்ஸ்ட் வறுத்து வச்சிட போறோம். அடுத்ததுதான் நம்ம வந்து மாவு வந்து கரைச்சிட்டு பண்ண போறோம். அதே மாதிரி மாவு கரைக்கும் போது பாத்தீங்கன்னா நம்ம மாவை கரைச்சிட்டு நான் வந்து இதுக்காக என்கிட்ட பூந்தி தேய்க்கிற தட்டு இல்லை, நான் நார்மலா இந்த மாதிரி ஜார்னின்னு சொல்லுவோம், எல்லா ராத்துலயும் இந்த மாதிரி எல்லா வீடுகள்லையுமே இருக்கும். இதுல தான் நான் வந்து இன்னைக்கு பண்ண போறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த முந்திரியை வந்து நம்ம வறுத்துடலாம். இதை வறுத்து வச்சுட்டு அடுத்தது பாகு வைக்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து முந்திரியை போட்டுடலாம். அடுத்தது திராட்சை போட்டுக்கலாம். கொஞ்சம் வந்து இது ப்ரௌன் ஆகட்டும். இந்த கிராம்பையும் வந்து நம்ம நெய்யிலே வறுத்துக்கிற போது ரொம்ப நல்லா வாசனையா இருக்கும்.
இப்போ இதில் வந்து நம்ம கிராம்பும் போட்டுடலாம். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கோம். இதில் வந்து இந்த சர்க்கரையை சேர்த்துடலாம். சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி ஜாஸ்தியாக விட்டுட்டாலும் பாகு பதம் வர்றதுக்கு நமக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இப்படி சர்க்கரை நனையிற அளவுக்கு நம்ம ஒரு 1/4 கப்பு இல்லை ஒரு 1/4 டம்ளர் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நிறைய பேர் இதில் வந்து ஒரு சில பேர் வந்து குங்குமப்பூ கூட போடுவா. பாதாம் பருப்பை பொடி பொடியாக நறுக்கி நெய்யில் வறுத்து அதையுமே சேர்த்துக்கலாம். நட்ஸ் எல்லாம் நம்மளோட தேவை தான். என்ன இருக்கோ ஒன்றுமே இல்லைன்னா கூட எல்லார் வீட்லேயும் வந்து கிராம்பு, முந்திரி, திராட்சை நிறைய எல்லா வீடுகள்லையும் இருக்கும். பாகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம் வரணும். ரொம்ப ஓவர் திக்காவும் ஆக வேண்டாம், அதுக்காக ரொம்ப இதுவும் இருக்க வேண்டாம். ஒரு கம்பி பதம் வந்ததுன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பிக்னஸ்லாம் எல்லாருமே வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயங்களா இருக்கும். வந்து சில பேர் லட்டு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம கரெக்டான ரேஷியோ போட்டிருக்கோம், ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆயிடுது, சரியா பிடிக்க வரல, ரொம்ப லிக்விடா இருக்க மாதிரி இருக்கு, ரொம்ப தளர்த்தியா இருக்கு, அதாவது எப்படி சொல்றது, கையில ஓட்டுற மாதிரி ரொம்ப கொச்ச கொச்சன்னு இருக்கு, நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து அந்த ஒரு கம்பி பதம் அப்படின்லாம் சொல்றோமே, ஒருவேளை அது சரியா பண்ணலையோ, இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாமோ, தொட்டு பார்க்க முடியாது விட்டுட்டோமோ அப்படின்னு நினைச்சா கூட நீங்க வந்து நம்ம இப்போ இதை வந்து பாகை வந்து கரெக்டான பதத்துக்கு பண்ணிட்டு கீழே இறக்கி வச்சிருவோம். அடுத்தது வந்து பூந்திக்கு பார்த்தீங்கன்னா மாவு கரைச்சிட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா பொரிச்சு எடுத்து அரிச்சு அரிச்சு எடுத்து எடுத்து திருப்பி அந்த டேரெக்டாவே இந்த பாகுல போட போறோம். பாகுல போடும்போது ஒவ்வொரு தடவையும் பாகுல போட்டு போட்டு நம்ம வந்து கலரிடணும். அப்பதான் கீழே மேலே எல்லாம் ஈவனா வந்து நல்லா கலந்துடலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒருவேளை வந்து அதிகமா பாகு ஆயிடுத்தோ இல்லை கொஞ்சம் ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆயிடுத்து பிடிக்க வரல அப்படின்னா முதல்ல கொதிக்க கொதிக்க போடனே பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பிடிச்சிக்கலாம். ஒருவேளை நமக்கு அப்படி வரல, இன்னும் கொஞ்சம் இது டைட்டா ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாலும், இல்லை வந்து என்ன சொல்றது சரியா வரல அப்படின்னு நினைச்சீங்கன்னா திருப்ப அப்படியே இந்த பேனை தூக்கி அடுப்புல வச்சுட்டு பொறுமையா நம்ம வந்து திருப்பி திருப்பி விட்டு நல்லா கொஞ்சம் கலரிண்டே இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்கா திருப்பி அந்த கரெக்டான பதத்துக்கு வந்துடும். ஒருவேளை உங்களுக்கு பாகு சரியான பதத்துக்கு மிஸ்டேக் ஆயிடுத்துனா கூட, சரியா வரல அப்படின்னா கூட அடுப்புல வச்சு கலரும் போது கொஞ்சம் இறுகிடுற போது நமக்கு அது பிடிக்க வரும். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். கொஞ்சம் ஃப்ளேமை வந்து மீடியமா வச்சுட்டு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்படி பண்ணீங்கன்னா நமக்கு வந்து ஒரு கம்பி பதம் அப்படின்றது வந்துடும். தெரியுதா? இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் இதை வந்து கீழே இறக்கி வச்சிடலாம்.
அடுத்தது வந்து நம்ம அடுப்பில் எண்ணெயை வச்சுட்டு எண்ணெய் வந்து காயறதுக்குள்ளே நம்ம வந்து ஃப்ளேம் வந்து கொஞ்சம் கூடுதலாக வச்சுக்கலாம். கொஞ்சம் அது சூடாகிறதுக்குள்ளே நமக்கு வந்து நல்ல கொஞ்சம், அதாவது நல்ல சூடாக இருக்கணும். ஓரளவுக்கு எண்ணெய் வந்து நல்ல சூடாக இருந்தால் தான் வந்து நமக்கு பொரிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மாவில் வந்து கொஞ்சமாக கலருக்காக நம்ம வந்து மஞ்சப்பொடி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, பேக்கிங் சோடா, சமையல் சோடா, அந்த மாதிரி அது வந்து சேர்த்துட்டுருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு தோசை மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சிக்கலாம். ரொம்ப நீர்க்கவும் கரைச்சிடாதீங்க, ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேண்டாம். கையால் கூட கரைச்சிக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு இது இருந்தால் கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் மணி இல்லாமல் நல்லா வந்து நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது வந்துடும். ஒரு சின்னதாக சாம்பார் கரண்டி இருக்கும் இல்லையா, சின்ன கரண்டியால் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விட்டுக்கலாம். ஒரு சில பேர் அதுக்காகவே வந்து பூந்தி தேய்க்கிற கரண்டி அப்படின்னு இப்பெல்லாம் வந்துருது. நல்லா தட்டு மாதிரி இருக்கும், பொடி வச்சு குழிவா நல்லா இருக்கும். நம்ம என்னைக்கோ ஒரு நாளைக்கு தான் பண்ண போறோம், நம்ம ஒன்றும் அடிக்கடி பண்ண போறது இல்லை, நமக்கு ஜாஸ்தி யூஸ் இல்லை, எதுக்காக வேஸ்டா வாங்குவானே அப்படிங்கிறவ இருக்கிறத வச்சு நம்ம பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணும்போது தான் நமக்கு வந்து கட்டி இல்லாம நல்லா வந்து கரைக்கிறதுக்கு சரியா இருக்கும். ஒவ்வொரு தடவையும் நீங்க எடுக்கும்போது மாவை வந்து கரண்டியால நல்லா கலந்துட்டு எடுங்க. லேசா நம்ம இந்த மாதிரி தட்டும்போது உங்களுக்கு அப்படியே முத்து முத்தா நமக்கு கீழே இறங்கிடும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து இதுல போட்டிருக்கோம் இல்லையா, இதே மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம அதே மாதிரி இந்த அரிசி எடுக்கிற கரண்டி இருக்கு இல்லையா, அது வந்து இன்னும் கூட கொஞ்சம் ஃபைனா ரொம்ப வலை மாதிரி இருந்ததுன்னா 1-2 கூட இந்த மாதிரி இறங்காம இருக்கும் கீழே எண்ணெயில. நான் வந்து இப்போ இன்னைக்கு என்கிட்ட இந்த மாதிரி கரண்டி இருக்கு, இதுல வந்து எடுத்துட்டு இருக்கேன். ஆனா நீங்க எடுக்க சப்போஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா நல்லா ஃபைனா இருக்கிற மாதிரி ரொம்ப வலையாட்டம் இருக்கிற கரண்டி எடுத்துக்கிற போது உங்களுக்கு அரிசி எடுக்கும் போது கீழே வந்து இறங்கி வராம இருக்கும். அப்படி இல்லைன்னா திரும்ப வேற ஒரு ஜார்னியால நம்ம வந்து எடுத்துக்கலாம். போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம்.
மாவு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் தான் வந்து ரொம்ப கெட்டியா இருந்துட்டு அப்படின்னா ஒரு மாதிரி பஜ்ஜி மாதிரி தட்டை தட்டையா ஒரு மாதிரி உழ ஆரம்பிச்சிரும். இது சரியா இறங்காது. கொஞ்சம் திட்டமான பதத்துக்கு ஒரு தோசை மாவு பதத்துக்கு நம்ம வந்து பண்ற போது தான் நல்லா இருக்கணும்.
அடுப்பும் பெருசா இருக்கணும்.
அடுப்பும் வந்து ஹை ஃப்ளேம்ல இருக்கணும். அதே சமயத்துல ஒரு அரை வேக்காடுக்கு அந்த ஸ்டேஜ்ல இருந்தா போதும். ரொம்ப வந்து ஜாஸ்தியா கரகரன்னு இருக்க அளவுக்கு வேக வேண்டாம். ரொம்ப நம்ம காரா பூந்தி சாப்பிடுவோம் இல்லையா, ரொம்ப கிரன்ச்சியா கரகரன்னு இருக்குமே, அந்த பதத்துக்கு இருந்துட்டு அப்படின்னா பிடிக்க வராது. அரை வேக்காட்டுக்கு எடுக்கிற போது நமக்கு நசுக்கு நசுக்குன்னு இருக்கும். கையில எடுத்தோம்னா ஆறினதுக்கு அப்புறம் ஒன்னேன்னு தொட்டு பார்த்தீங்கன்னா நசுக்குன்னு இருக்கும். அந்த ஸ்டேஜ்ல நம்ம வந்து அது வந்து கரெக்டா இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்க இந்த மாதிரி எண்ணெயிலேருந்து பொரிச்சு எடுக்கிற கரண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் வலை வந்து ஃபைனா இருக்கிற வலையா எடுத்துக்கிற போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட உங்களுக்கு எண்ணெயில வந்து எதுவுமே தேங்கி நிற்காது. இப்போ இது கொஞ்சம் பெரிய கண்ணா இருக்கு, என்கிட்ட இது இருக்குங்கிறதுனால நான் இப்போ இதில் எடுத்துக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு அடுத்தது ஃபைனா எடுக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி கூட ஒரு ஜார்னியால நீங்க வந்து ஃபுல்லா எடுத்துக்கோங்க. மைனூட்டான வலையா இருக்கிற போது நமக்கு கொஞ்சம் கூட எண்ணெயில நிற்காது. எல்லா பூந்தியுமே ஒரே தடவையில ஒரே பதத்துல எடுக்கிறதுக்கு ரொம்ப சௌரியமா இருக்கும். நம்ம இப்போ இது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, இன்னும் ஒரு 2 கரண்டி அளவுக்கு தான் மாவு இருக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பொரிச்சிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் கரண்டியால. அதுக்கப்புறம் நம்ம வந்து இதே மாதிரி அதுக்கப்புறமா புடிச்சிக்க போறோம். எல்லாத்தையும் வந்து கலந்துக்கலாம்.
நல்லா நசுக்குன்னே இருக்கு.
நசுக்குன்னு இருக்கு. இது வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் போட்டுட்டு நீங்க ஒவ்வொரு தடவை இப்படி பண்ணிடுங்க.
பாகுல கலந்து
நம்ம பாகுல நல்லா கலக்கிற போது எல்லாத்துலயும் நல்லா ஊறி இருக்கும் உங்களுக்கு. வந்து தேய்ச்சாச்சு. எல்லாத்தையுமே போட்டு எடுத்து இந்த மாதிரி பொரிச்சு அரை வேக்காடு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஸ்டேஜுக்கே நீங்க வந்து எடுங்க. பாருங்க, இப்ப கரெக்டா நம்மள வச்சிருக்கிற, அதாவது 3/4 கப்பு அளவுக்கு சர்க்கரை சொன்னோம் இல்லையா, இந்த ஒரு கப்புக்கு 3/4 கப்பு அளவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கரெக்டா இருக்கு. இப்போ நம்ம வந்து இது ரொம்ப கொதிக்க கொதிக்க இருக்கும்போது பிடிக்கணும் அப்படிங்கிறது இல்ல, ஒரு வெது வெதுப்பான சூட்டுக்கு வரட்டும். இப்போ வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா பிடிக்க வரணும், இது ஆறினாலே எங்களுக்கு சரியா வரல அப்படின்னு சொல்றவளுக்காக ஒரு ஈஸி மெத்தட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். பிகினர்ஸ்க்கா இருக்கட்டும், எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிறவளுக்கு கூட ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறதுனால நான் வந்து இதுல ஒரு 2 கரண்டி அளவுக்கு இதை எடுத்து போட்டு இந்த ஜார்ல பல்ஸ் பண்ண போறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னொன்று விஷயமும் நான் சொல்லிடுறேன். இப்போ அடுப்பை வந்து பாத்தீங்கன்னா ஹை ஃப்ளேம்ல இருக்கட்டும். நான் எனக்கு என்ன மிஸ்டேக் நடந்தது அப்படிங்கிறத நான் வந்து உங்கள்கிட்ட சொல்றேன். இந்த மாதிரி ஃப்ளேமை வந்து நல்லா காஞ்சி எடுத்து, சின்னதான பூந்தி தானே, அது சீக்கிரமா வந்து ரொம்ப மொர மொரன்னு வெந்துரும், ரொம்ப கரகரன்னு ஆயிடும் அப்படிங்கிறதுனால நான் வந்து என்ன பண்ணேன்னா கொஞ்சம் ஃப்ளேமை குறைச்சி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ற போது பாத்தீங்கன்னா பூந்தியில இந்த மாதிரி பஜ்ஜி மாதிரி இந்த மாதிரி பில்லு பில்லையா பத்த பத்தையா விழ ஆரம்பிச்சுது.
அப்போ ஃப்ளேமை நம்ம குறைக்கிற போது இந்த மாதிரி ஆகும் அப்படிங்கிறத வந்து நான் தெரிஞ்சிட்ட ஒரு மிஸ்டேக் அது. ஏன்னா எத்தனை பேர் இந்த மாதிரி மிஸ்டேக் நடந்திருக்கு சொல்லியிருக்காய் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அடுத்தடுத்து கத்துக்கிறவாளுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவாளா இருந்தா கூட அவளுக்கு நடந்த ஒரு சின்ன மிஸ்டேக்கை சொன்னீங்கன்னா தான் அடுத்தது வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பண்ண முடியும். அதனால வந்து நான் இதை வந்து அப்படியே தூக்கி வச்சுட்டு எனக்கு ரொம்ப பர்ஃபெக்டா வந்துடுது அப்படின்னு காட்டணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கல. தப்பு அப்படின்னா கண்டிப்பா எனக்கு நடந்த தப்பை வந்து நான் சொன்னாதான் அடுத்தது பண்றவா சரி பண்ணிக்க முடியுங்கிறதுனால நான் வந்து உங்களுக்கு அதையுமே வந்து சொல்லியிருக்கேன் வீடியோல. ஃப்ளேமை வந்து குறைக்காதீங்க, ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்க. நான் ஒரு தடவை பண்ணும்போது அந்த மாதிரி ஆயிடுது. இப்போ அடுத்தடுத்த தடவை ஃபுல் ஃப்ளேம்ல வச்சு நம்ம கரண்டியில விட்டு தட்டும் போது ரொம்ப கரெக்டா எல்லாமே முத்து முத்தா வந்துடுது. இப்போ இதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதையுமே இதோட சேர்த்து அரைச்சிக்கிறதுனால இதோட ஜார்ல சேர்த்துடலாம். நான் உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுனால பாக்குல போடாம எடுத்து வச்சிருக்கேன். இதோட சேர்த்து கொஞ்சமா நம்ம மிக்சியில ஒரு 2 கரண்டி அளவுக்கு நம்ம எடுத்து போட்டு திருப்பிட்டோம்னா இதோட மீதி இருக்கிற பூந்தியோட பிடிக்கிற போது நல்லா வந்து பைண்ட் ஆயிடும். கைக்கு வந்து ஈஸியா பிடிக்கிறதுக்கும் நல்லா வரும். இப்போ இதை வந்து அரைச்சி இதுல மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி மிக்சியில லேசா வந்து 2 தடவை பல்ஸ் மோட்ல திருப்பிட்டதுனால உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ஓட்டிட்டோம் இல்லையா, இது எல்லாமே சேர்ந்து பைண்ட் ஆகிறதுக்கு ரொம்ப சௌரியமா இருக்கும்.
இல்லைன்னா நம்ம கரண்டியால் மசிக்கணும்.
கரண்டியால மசிக்கணும், இல்ல ஏதாவது ஒண்ணு இது மேஷ் பண்ற மாதிரி லேசா குத்திடணும். அந்த அளவுக்குலாம் நம்ம ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம். குத்தி குத்தி பாத்திரத்தையும் வீணாக்க வேண்டாம். நான் ஸ்டிக்கா எடுக்கிற போது அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
இது ரொம்ப ஈஸி.
நார்மல் இந்த மாதிரி 2 தடவை பல்ஸ்ல திருப்பிட்டா ரொம்ப ஈஸி. மிக்சி இன்னைக்கு ஈஸியா கிடைக்கிறதுங்கிற போது நம்ம அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாம். 2 தடவை நம்ம அந்த மாதிரி திருப்பிட்டோம்னா ரொம்ப வந்து ஃபைனா வந்து நல்லா பிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். நீங்க இந்த மாதிரி அரைச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த முந்திரி திராட்சை போடுறோம் இல்லையா, அந்த கிராம்பு இதெல்லாம் அப்புறமா சேருங்க. இதை போட்டு இதுல அரைச்சிங்கன்னா ஓவரா ஒரு மாதிரி காரம் தெரிஞ்சிடும். ஏன்னா நம்ம இதுல கிராம்பு சேர்த்திருக்கோம். இப்போ இதை வந்து இதுல போட்டுடலாம். உங்களுக்கு வாசனை பிடிக்கும் அப்படின்னா நீங்க கொஞ்சமா ஒரே ஒரு பிஞ்சு அளவுக்கு பச்சை கற்பூரம் கூட நீங்க வேணும்னா சேர்த்துக்கலாம். அது அவளோட விருப்பம் தான். நான் வந்து எனக்கு இப்ப வேணுங்கிறது இல்லை, அதனால நான் வந்து சேர்த்துக்கல. உங்களுக்கு அந்த வாசனை பிடிக்கும் அப்படின்னா ஒரே ஒரு பிஞ்சு போட்டுட்டா ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்ப நம்ம வந்து பல்ஸ் மோட்ல போட்டோம் இல்லையா, இது எல்லாத்தையும் சேர்த்து எல்லா பூந்தியோடையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம வந்து கலந்துட்டா நமக்கு நல்லா பிடிக்க வரும். பெரிய பூந்தியா இருந்தாலும் அதே மாதிரி இந்த மாதிரி இருக்கிற ஒரு ஓட்டி இருக்கும் இல்லையா மிக்சியில, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து நம்ம திருப்பி திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் பிடிச்சிக்கலாம். இப்ப நாம இந்த மாதிரி ஒரு வெது வெதுப்பான சூட்ல இருக்கிற போது இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு இப்ப சூட்ல இருக்கிற போது பாத்தீங்கன்னா ஒரு வெது வெதுப்பான சூட்ல இருக்கிறதுனால நமக்கு கையில வந்து ஒட்டிண்டு ஒரு மாதிரி கச்ச கச்சன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். இது ஆறி எடுத்துனா ஆற ஆற உங்களுக்கு கரெக்டா இருக்கும். அதே சமயத்துல பிடிக்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப ஈஸியா இருக்கு. இப்ப இந்த மாதிரி மிக்சியில வந்து லேசா திருப்பினதுனால நமக்கு ரொம்ப சௌரியமா இருக்கு பாருங்க. ஒரே கையால ஈஸியா வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். பாகு வந்து நீங்க 1க்கு 1.5 அந்த மாதிரி எல்லாம் போடும்போது கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். ஆனா 1க்கு 3/4 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு.
ரொம்ப முண்டு முண்டாவும் தெரியல,
ஆமா, ரொம்ப அதாவது பெருசு பெருசா இல்லாம உங்களுக்கு அந்த லேசா மிக்சியில ஓட்டினதுனால நமக்கு நல்லா பிடிக்க வருது.
சாஃப்டாகவும்.
ஆமா, பிடிக்கிறதுக்குமே ஈஸியா இருக்கு. நன்னாவே ஆறிட்டாலும் கூட நீங்க ஃபேன் காத்துல உட்காந்து கூட இதை நல்லா பிடிக்கலாம்.
பாகு எப்படியும் இறுகிடும்.
ஆமா, நமக்கு கொஞ்சம் ஆறி நார்மல் டெம்பரேச்சருக்கு இது வரும்போது உங்களுக்கு ரொம்ப கரெக்டா இருக்கும். எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பெருசா ரொம்ப பெருசா வேணும்னா ரெண்டு கையால சேர்த்து இப்படி அமுக்கி பிடிக்கலாம். நம்ம ஒரு கையால பிடிச்சா போறோம், அந்த அளவுக்கு இருந்தா போறோம். ஒரு லெமன் சைஸ் இருந்தா போறோம் சின்னதா அப்படின்னா யாருக்காவது கொடுக்கறதுக்கெல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ்ல இருக்கிற போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப நாம எல்லா லட்டுமே ரொம்ப சூப்பரா பிடிச்சாச்சு. ரொம்ப ரொம்ப அருமையா வந்துடுது. பிகினர்ஸ் கூட பயப்படவே வேண்டாம். இதே மெத்தட்ல நீங்க ஃபர்ஸ்ட் பிடிக்க வரல அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். நான் சொன்ன மாதிரி மறுபடியும் திரும்ப சொல்றேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த கிராம்பு முந்திரி திராட்சையை போடுறதுக்கு முன்னாடி சின்ன ஜார்ல நல்லா வந்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு போட்டுக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவளுக்கு தெரியும். பிகினர்ஸா இருக்கிற போது நீங்க இந்த கிராம்பெல்லாம் போட்டு பிடிக்கிறதுக்கு முன்னாடி மிக்ஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு 2 கரண்டி அளவுக்கு எடுத்து போட்டு பல்ஸ் மோட்ல இப்படி திருப்பி திருப்பி நீங்க வந்து பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரா வந்துடும். நல்லா வந்து பைண்ட் ஆயிட்டு ரொம்ப அருமையா பிடிக்க வந்திருக்கு. 1/4 கிலோ அளவுக்கு நான் வந்து இன்னைக்கு எடுத்திருக்கேன். ஒரு கப் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, எல்லாருமே வந்து நான் ஒரு வீடியோவில் சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். எல்லார்கிட்டயுமே வந்து இந்த மெஷர் கப் அப்படிங்கிறதுல வந்து எத்தனை எம்எல் எவ்வளோ கிராம் அப்படின்றத வந்து மெஷர் பண்ணியிருப்பாங்க. பட் என்கிட்ட இது வரைக்கும் நான் மெஷர் கப் அப்படிங்கிற ஒன்று இது வரைக்கும் நான் வந்து வாங்கிக்கல. நானா நினைப்பேன் மெஷர் கப்பால எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, ஒரு கப் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு கப் அப்படின்னா எவ்வளோ கிராம் இருக்கும், எவ்வளோ கிலோ இருக்கும், அதாவது 200 கிராம், 100 கிராம், 200 கிராம், 1/4 கிலோ, 250 அப்படிங்கிறத சொன்னா ரொம்ப கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறது வந்து என்னோட எண்ணம். ஏன்னா எல்லார்கிட்டயுமே மெஷர் கப் இருக்காது. நான் என்னோட வீடியோல சொல்லியிருப்பேன், ஒரு 150 ml பால் பிடிக்கிற ஒரு டம்ளர், 200 ml பால் பிடிக்கிற ஒரு பெரிய டம்ளர் அப்படின்னு ஒரு அளவு சொல்லும்போது அந்த டம்ளர்ல ஃபுல்லா மாவு போட்டா எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு நம்ம ஒரே ஒரு தடவை ஏதாவது வெயிட் பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்னா 1/4 கிலோ அப்படின்னு சொல்றதுக்கு பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மெஷர் கப்புன்னு ஒண்ணு வச்சில்லாதவாளுக்கும் எல்லார்கிட்டையும் இருக்காது. அதனால மெஷர் கப் இல்லாதவாளுக்கு கூட அது ரொம்ப சௌரியமா இருக்கும் அப்படிங்கிறதுனாலதான் நான் வந்து இன்னைக்கு இந்த வீடியோல சொல்றேன். நான் எடுத்துட்ட மாவு ஒரு கப் அப்படின்னு ஒரு கண்ணாடி பவுல் எடுத்தேன் இல்லையா, அது வந்து 1/4 கிலோ மாவு இருக்கும். 1/4 கிலோ மாவு, அதுக்கு வந்து கொஞ்சம் 1/4 கிலோவுக்கு குறைவா ஒரு 3/4 பங்கு அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்துட்டு இருக்கேன். ஃபுல் கப்பு மாவு எடுக்கிறீங்கன்னா அதுல 3/4 எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்துக்கிற போது உங்களுக்கு ரொம்ப கரெக்டா சூப்பரா இருக்கும். எத்தனை மாவு வந்திருக்கு எண்ணிருக்கியா?
19 லட்டு.
19 லட்டு வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு பாக்குறதுக்கு கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி ஒரு நசநசப்பா தெரியும். இது நல்லா ஆறிடுத்து அப்படின்னா உங்களுக்கு பாதுஷாவுல எல்லாம் பார்த்திருப்போம், சக்கரை வந்து ஆறிடுத்து அப்படின்னா மேல பூத்துனுடும். அந்த மாதிரி தான் லட்டுமே உங்களுக்கு. இதை அப்படியே வந்து நம்ம வந்து நார்மலா வந்து மூடி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு நாளைக்கு பாக்குற போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேலெல்லாம் லேசா பூத்துண்டு ரொம்ப கரெக்டா இந்த ஈரப்பதம்லாம் இழுத்துட்டு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். லட்டு பண்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். பிகினர்ஸ் வந்து கொஞ்சமா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா வரும். இந்த மாதிரி மெத்தட்ல இதே அளவுல வந்து நீங்களும் போட்டு லட்டு எப்படி பண்றது அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்க. மறுபடியும் வேறொரு வீடியோல சந்திக்கிறேன்.